நண்பன் யாருன்னு கேட்டாங்க திருவள்ளுவர் சொன்னார் இந்தவர் நீ எல்லாரையும் நண்பன் சொல்லாத நண்பேண்டா அப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியாத உனக்கு கஷ்டம் கஸ்டமர்றப்ப உன் நண்பன் எவ்வளவு தூரத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோ அதை வச்சு அவனு நீ நண்பனாக தேர்ந்தெடு ஃபோன் பண்ணி அவசரமா யா ஐம்பதாயிரம் ரூபா கட்டணும் இப்போ வீடு ஜப்திங்கிறாங்க நேர்த்தே கேட்டிருக்கப்படாதா சில பேர் இந்த வார் போன வாரம் பேசிகிட்டு இருந்தேன்ல ஏய் இன்னைக்கு தான் இது வந்திருக்கு போன வாரம் கேட்டுருந்தான் கொடுத்துருப்பேன்ல இந்த கொடுக்காதவன் என்ன வேணாம்னு சொல்லுவேன் பார்த்துருக்கலாம் இந்த இறந்த வீட்டில் சில பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பான்ல காலையில் பார்த்தேன் இப்போ தாங்க செத்தாக இருக்கும் நேற்று பார்த்தேன் ஏய் இப்போ தான் செத்தாக இருக்குன்னு அப்புறம் நேற்று பார்த்தேன் என்னங்க போன மாதம் பார்த்தேன் ஏய்யா பேசாமல் உட்காரு பேசாமல் உனக்கு பதில் சொல்லி எனக்கு ஓஞ்ச ஓம் போட்டிருக்கு இப்போ நண்பர்களை சொல்கிறாரு நமக்கு ஏதாவது கஷ்டம்னு வந்தால் அப்போ அவன் என்ன செய்கிறான்னு நீ பாரு இப்படி நம்ம நாலு பேர்த்த இருக்க நேரத்தில் ஒரு ஃபோன் வருவங்க என்னடா என்ன பண்ணுற ஒரு நண்பன் கேட்பான் ஒன்றும் இல்லை காலையிலேருந்து பணத்துக்கு அளையிறேன் ஒருத்தர் தர ஒன்னாலே வேணாம் நான் போய் கட்டிட்டேன் என்ன பேசாமரு நான் கேள்விப்பட்டேன் நீ இருக்கேன்னு நானே போய் கட்டிட்டேன் எவனும் வந்து போன கேட்க மாட்டேன் படுறா பேச டே பேசாமி போனேன் இவன் யாருங்க கண்ணீர் வந்தால் துடைப்பது உறவு என்று சொன்னால் கண்ணீரே வராமல் தடுப்பது தாங்க நட்பு அதான் முக்கியம் கேட்டினும் உண்டோர் உறுதி கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் கிளைஞர்னா யாரு சுற்றத்தார் நண்பர்கள் நீட்டி அளப்பதோர் உனக்கு துன்பம் இருக்கிற போது அவன் எங்கே இருக்கிறான் என்று நீ கண்டுபிடித்து கொண்டால் அவனிடத்தில் நீ கவனமாக பழகலாம் அதனால தானேங்க எத்தனை அதிகாரம் இருந்தானேங்க இதை தேர்ந்தெடுக்கிறார் பாருங்க எப்படி நட்பு நட்பாராய்தல் தீ நட்பு கூடா நட்பு இத்தனை வச்சிருக்காது என் நண்பர் ஒருத்தர் சொன்னார் தீ நட்புனா என்னான்னு கேட்டேன் நான் சிம்பிள் சிம்பிள் சிகரெட் குடிச்சுட்டு இருக்காருல்ல அவர்கிட்ட போய் வாங்கி தீப்பட்டி வாங்கி பொருத்தி வச்சோம்னா அதுக்கு இதுக்கு பேர் தீ நெப்பா அது நியாயமான தீ நட்பு தான் ஆனால் அப்படி இல்லை தீ நட்பு தீமை வரக்கூடாது கெட்டவர்கள் நம்ம நினைப்போம் ஆனால் அந்த கெட்டவர்களும் அவர்கள நல்ல குணத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது சாதாரணம் இல்லை மகாபாரதத்தில் குந்தி தேவி வந்து கிருஷ்ணபரமாத்மா தூது வந்தப்போ நீ போய் உன் மகனை மாத்திரம் கூப்பிட்டு வந்துட்டேன்னா யாரை கர்ணனை குந்திட்ட சொல்கிறார் அத்தை கல்யாணத்துக்கு முதல்ல உனக்கு ஒரு குழந்த பிறந்தது தெரியுமா அடப்பாவி ஊருக்கே தெரியாத உனக்கு எப்படி தெரியும் அதெல்லாம் நான் எல்லா சேனலும் பார்க்குறவேங்க எனக்கு தெரியும் அவன் யார் தெரியுமா அவன்தான் கர்ணன் இப்போ போய் நீ கூப்பிடு அவன் மாத்திரம் நம்ம கூட வந்துட்டான்னு வச்சுக்கிறோம் யுத்தம் கிடையாது நல்லது நான் போய் சொல்லி கூப்பிட்டு வரேன் திருப்பி கூப்பிடுற அத்தை ஒரு வேளை அவன் வரலேன்னா ஆமாம் வரலன்னா வரலன்னா ரெண்டே ரெண்டு வரம் கேளு அந்த ரெண்டு வரத்தில் அதை கேட்டு வாங்கிட்டு வந்துடு அவ்வளோதான் நான் பார்த்துக்குறேன் மத்ததெல்லாம் கதை வசனம் டைரக்ஷன் பாடல்கள் இசை எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா தான் நான் பார்த்துக்கிறேன் போரா குந்தி தேவி நீங்கள் கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க போரா இன்னைக்கு வரைக்குங்க குந்தின்னா எம் வி ராஜம்மா கர்ணன்னா சிவாஜி நமக்கு தெரிஞ்சு அப்படியான ஒரு ஆச்சரியம் வந்து அந்த அம்மா புடவையெல்லாம் கட்டி மகந்தான்னு சொல்லி அழுது இழுது முடிச்ச பிறகு உங்ககிட்ட ரெண்டு வரம் கேட்க வந்தேங்க அந்த நம்ம இந்த உலகத்திலே ரெண்டு வரம் தான் கொடூரமானது காஞ்சிபுரம் தர்மாவரம் சொல்லப்படாது ஒரு கணவன் கேட்டானாம் ஒரு மனைவி வந்து கணவன் பேப்பர் படிச்சுட்டு இருந்திருக்காரு போனவுடனே கேட்டாலாம் எங்கே காஞ்சிபுரம் தர்மாவரம் ஆரணி பனாரசு சின்னாலபட்டு இந்த ஊரெல்லாம் நினச்சோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது யாரை புருஷனை கேட்குறா காஞ்சிபுரம் தர்மாவரம் ஆரணி பனாரசு சின்னால பட்டு இந்த ஊரில்லாம் நினச்சோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அவன் சொன்னான் இதெல்லாம் நினச்சோடனே பழனி திருப்பதி திருச்செந்தூர் சீரங்கம் அந்தம்மா கேட்டதெல்லாம் பட்டு இவன் சொன்னதெல்லாம் மொட்டை உனக்கு பட்டு எனக்கு மொட்டை இங்கே ரெண்டு வரம் கேட்குறா என்ன வரோம் முதல்ல நீ என் கூட வான்னு கேட்டா அவன் சொன்னால் வர முடியாதுமா அப்படின்னா ஏன் வர முடியாது அப்போ கர்ணம் பேசுகிற பேச்சு பாரதம் முழுவதும் அப்படியே சுருக்கமாக கொடுப்பாங்க துரியோதனை விட்டுட்டு நீ வர சொல்றியே நாலு பேரால் கைவிடப்பட்ட உலகத்தில் கர்ணம் மட்டும்தான் தெரியுமா உங்களுக்கு மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் தான் ஒரு ஆளை காப்பாற்றணும் நாலு பேரும் கைவிடப்பட்ட ஆளு கர்ணன் பெத்தவனை தூக்கி போட்டா அப்பா சூரியன் கவனிக்கவே இல்லை ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயை போற்றின்னு கர்ணனில் வரும் இல்லையா பார்க்கல குருநாதர் பரசாமிட்ட போய் பாடம் கேட்டவுடனே சாதியை மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி படிச்சதெல்லாம் உனக்கு மறந்து பரிசோம்ட்டாரு அந்த சாபந்தாங்க இன்னைக்கு மாணவர்களுக்கு பழிக்குது சில பேர் கொஸ்டின் பேப்பர் வாங்கினோன்னு கண்டுபிடிப்பேன் தெரியுமா ஃபெயிலு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவாங்க அதில் போய் ரீவியலிஸ்டனுக்கு படம் கட்டுவாங்க அதில் அது ரொம்ப கொடுமை மனசாட்சி படி அவனுக்கு ஃபெயில்னு தெரியும் அவங்க அப்பாட்டை வேணால் சொல்லுவேன் வேணால் ரீவேல்யூஷன் பழம் கட்டுவோமா என்னதான் சொல்கிறது எந்த நம்பிக்கையில் அவன் எப்படி சொல்கிறான் என் நண்பர் ஒரு தடவை சொன்னார் இந்த பேப்பரை திருத்துறப்ப சென்ட்ரல் வேல்யூஷன் வைப்போம் மொத்தமாக உட்காந்து பேப்பர் திருத்தது சில நேரங்களில் குழப்படி ஆகிரும் இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரில அவர் சொன்னார் எல்லாரும் பேப்பர் திருத்திக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் அங்கிட்டு கெமிஸ்ட்ரி அங்கிட்டு இங்கிலீஷு இங்கிட்டு தெலுங்கு இங்கிட்டு தமிழ் அங்கிட்டு ஹிந்தி அதில் ஒரு தமிழ் வாத்தியாருக்கு தெலுங்கு பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க அவர் வாடுக்கு திருத்திக்கிட்டு இருக்கார் அது நடுவில் நடுவில் சொல்கிறார் எழுத்தா எழுதுறாங்க இப்படி எழுதுனா பாஸ் பண்ணுவேன் சொல்லிக்கிட்டே திருத்துறாரு அதுக்குள்ளே அந்த சூப்பர் ரெண்டு தளவரைக்கும் ஒடியாராரு தெலுங்கு பேப்பரை காணும் தெலுங்கு பேப்பரை காண ஒடியாடுறாரு வந்தால் நான் நம்மால் திருத்திக்கிட்டு இருக்காரு சார் தெலுங்கு சார் நான் நினச்சேன் சார் அதுக்குள்ளே முப்பது பேர் போயிடுச்சு இந்தாங்க இந்தாங்க ம் அவர் கொண்டு போய் தெலுங்கு வாத்தியார்ட்டு கொடுத்துருக்காரு அவர் வாங்கி பார்த்துட்டு தான் திருத்திருக்காரு அப்படின்னாண்ணா அவர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா சரி இருக்கட்டும் அவர் சொன்னான் மா நீ வந்து துரியோதனை விட்டுட்டு வான்னு சொல்கிற நான் வந்து மாதாவால் கைவிடப்பட்டவன் பிதாவால் கைவிடப்பட்டவன் குருநாதரால் கைவிடப்பட்டவன் கடைசியில் தெய்வம் காப்பாற்றுற தெய்வம் வந்து உயிரை வாங்கிட்டு போயிடுச்சு கிருஷ்ண பரமாத்மா நீ என்னை தூக்கி போட்டே இல்லை ஒரு ஒரு நான் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா வீரர்களும் கலந்துக்கிற கூடிய ஒரு போட்டி நடக்குதுமா ஒரு எக்ஸாம் நடக்கிற மாதிரி நடக்குது எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கிறாங்க நான் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வர்றேன் அந்த வாத்தியார் என்னை வாசல்லே பிடிச்சி நிப்பாட்டி யார் திருணாச்சாரியார் நீ உள்ள வா என்ட்ரன்ஸ் எழுது உங்கள் அப்பா என்ன ஓம் பேர்னே உங்கள் அம்மா என்ன உங்கள் கம்யூனிட்டி செட்டி இருக்கா இதெல்லாம் இருந்தால் உள்ளவா இல்லாட்டி போய் தாசில்தாரர் வாங்கிப்பா போ அப்படின் அவர் சொல்லிட்டார் உலகத்தில் ஜாதி வந்து எவ்வளோ கொடுமையானதுன்னு அழகாக சொன்னார் ஏ ஜாதி கொடியதா மதம் கொடியதான்னு கேட்டபோது ஜாதிக்கு தான் வேர்கள் அதிகம்னார் மதம் மாறலாம் ஜாதியெல்லாம் மாற முடியாது வர்ற வியாழக்கிழமையிலிருந்து நான் வந்து பிராமீனாக மாறப்போகிறேன் நான் ஒத்துக்கிறோமா நம்மளாம் சொல்லிக்கிற வேண்டிதான் அவர் கேட்குறாரு கொஞ்சம் ஆதி என்ன மதம் என்ன அப்போ சொல்கிறான் கருண நான் வெக்கி தலை குனிஞ்சிட்டம்மா இப்போ நீ துரியோதன விட்டு வான்னு கூப்பிட்டையே அவன் எந்திரிச்சான் அவனுக்கும் வாத்தியார் அந்த துரோணாச்சாரி தான் அந்த துரோணாச்சாரி அவர் பிடி பிடிச்சான் உலகத்திலேயே வில்லன் பேசுகிற அருமையான பேச்சு மகாபாரத்தில் இருக்குது வாங்கி படிக்கணும் வியாசர் இருந்து படிங்க வில்லிபுத்தூர் துறவருடைய புத்தகங்களை படிங்க அல்லது எங்கேயாவது இந்த இதில் போய் கோயில்களில் கேட்டிங்கன்னா சொற்பொழிவு கேளுங்க ஆனால் அது யார் கேட்குறா தனி சொற்பொழிவுன்னு என்ன தெரியுமா தனியாக உட்காந்து அவராக பேசிக்கிட்டே இருப்பார் எனக்கெல்லாம் அந்த கறி வந்திருக்கு ஐயோ கொடுமை ஒரே ஒரு ஆள் தாங்க உட்காந்துருந்தான் எனக்கு கண்ணு கலங்கிருச்சு அப்புறம் அந்த ஆளும் பார்த்துட்டு பரவாயில்ல நீயாவது மக மலங்கனை அப்படின்னு நான் கும்பிட்டேன் கொஞ்சம் நான் இல்லை அந்த ஜமுக்காலம் எங்கேது நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல அதை எடுக்காமல் என்னால் வீட்டுக்கு போக முடியாது அதுக்காக உட்காந்துருக்கேங்க அவன் அவன் ஜம்காலத்துக்கு உட்காந்துட்டு இருக்கான் நான் அது மேலே தான் உட்காந்து இருக்கேன் இருக்கட்டும் அப்போ துரியோதனை அஞ்சு பேசுகிறாங்க வாத்தியாரை பார்த்து ஐயா இந்த உலகத்தில் நாலு பேரை ஜாதி சொல்லி நீக்காத நீ நீக்கினேன்னு வச்சுக்கோ அவன் வேறு வகையில் போயிடுவான் சொல்லிட்டு முதல் ஆள் யாரை சொல்கிறாங்க தெரியுங்களா படித்த ஆளை சொல்கிறாங்க வாங்க படிக்கலாம் வாங்க படிக்கலான்னு கூப்பிட்றோமே துரியோதனன் சொல்கிறான் பாத்தியாரை பார்த்து படித்தவர்களை அறிவாளிகளை வீரர்களை அழகான பெண்களில் எந்த ஜாதியில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏன் வச்சுக்க படித்த ஆள் யார் அறிவாளி யார் ரெண்டு பேரும் வேறுபாடு உடையவரா இல்லைங்க ஒரு பேராசிரியர் படித்தவர் வச்சுக்கோங்க இப்போ மேடல் இருக்கவங்களாம் படித்தவங்க தாமஸ் ஆல்வா எடிசன் விஞ்ஞானி அறிவாளி வேறுபாடு வச்சுக்கோங்க அவரும் படிப்பாளி தான் ஆனால் அவருடைய அறிவு கண்டுபிடிப்பு அறிவு டிஸ்கவரின்னு சொல்கிறோம்ல அது மாதிரி இன்வென்ஷன் சொல்கிறோம்ல அது மாதிரி இப்போ அவர் சொல்கிறான் இந்த உலகத்தில் நாலு பேரை ஜாதி சொல்லி இது பண்ணாத யாராவது நம்ம ஊரில் அயல் நாட்டுக்காரன் படையெடுத்துட்டு வந்துட்டால் நம்ம சாதிக்காரர்கள் நான் வாடான்னு சொல்ல மாட்டோம் இந்தியர்களே ஒன்று சேருங்கள் அப்படி தானே சொல்கிறோம் அப்போ வீரத்தில் ஒதுக்கக்கூடாது அழகுல ஒதுக்க கூடாது சொல்லிட்டே வர்றாங்க கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மைகை வில்லி கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மைகை உற்றவர்க்கும் வீரர் என்று உயர்ந்தவர்க்கும் வாழ்வுடை கொற்றவர்க்கு உண்மையான கோதில் ஞான சரிதர நற்றவர்க்கு ஒன்று சாதி நன்மை தீமை இல்லையால் வாத்தியாருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவன் துரியோதனை சொல்லிட்டு யார் யாரெல்லாம் எங்க பிறந்தாலும் உனக்கு தெரியுமா ஐயா வாத்தியாரை கேட்குறான் அரிபிரந்த பிறந்தது அன்று தூணில் அரணுமேயிலாகினான் பறவை உண்ட முனிவனு பரத்து வாசமைந்தனும் அரி பிறந்தது அன்று திருமால் தூண வந்தான் அப்பா அவங்க அம்மாவாது நெட்டிக்கன்ல தோன்றினா முருகேன் அவனுடைய தாயாராது மூங்கில்ல தோன்றுனாவே கடைசியா சொன்னா நீ எங்க பிறந்த மறந்து வச்சாங்கிற துருணாச்சாரியார் அவன் யார் தெரியுங்களா கும்ப நம்ம சொல்றோம்ல அது மாதிரி முதல் பேபி அந்த தெரியுமா உங்களுக்கு துரோணாச்சாரியார் முதல் டெஸ்ட் பேபி சொல்லி அங்க தேசத்துக்கு என்னை அதிபதியாக்கி இன்று முதல் நீ சத்திரியன் என்று சொன்னவனே விட்டுட்டு வர சொல்ற அடுத்த கேள்வி கேட்டாங்க ஒரு நா வீட்டில் உட்கார்ந்து சொக்கட்ட ஆடிக்கிட்டு இருக்கேன் நான் உள்ள பார்த்து உட்கார்ந்துருக்கேன் அவன் மனைவி பானுமதி வெளியே பார்த்து உட்கார்ந்துருக்காங்க வாசல்புறத்தை அந்த நேரம் என் நன்மை வந்துட்டான் கணவன் வர்றானேன்னு சொல்லிட்டு அந்த பெண் அரசி ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பனுடைய மனைவி அரசி எந்திரிச்சா நான் தோக்கிற பயத்தில் எந்திரிக்கிறாரு நினச்சிட்டு அவருடைய இடுப்பில் இருந்த மேகலையை அப்படி பிடிச்சி இழுத்துட்டேன் அந்த முத்து முத்துலாம் அப்படி உதுந்து ஓடுது முத்துகள்லாம் செதறி ஓடுது பவளங்கள்லாம் செதறி ஓடுது அவள் அச்சத்தோடு நிற்கிறாள் இடுப்பில் கை வச்சுட்டேன் ஓ செதறி ஓடுது கணவன் நிற்கிறான் நான் திரும்பி பார்த்து நான் அப்படி நின்றுட்டேன் இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க அவன் என்ன ரியாக்ட் பண்ணாலும் தான் இருக்கும் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னா என்ன இருக்கும் இது எவ்வளோ நல்லா நடக்குது எப் எப்படி இருக்கும் என்னென்ன நீங்கள் அந்த ஃபில்லிங் பிள்ளை பிள்ளவங்க சொல்லி என்னென்ன போடலாம் அவன் என்ன சொன்னான்னா அந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ அப்படின்னு கேட்டானா எடுக்கவோ சரி கோக்கவோல என்னத்தை பெருசாக தெரிஞ்சு விட்டோம் கோக்கவோன்னு தெரியுங்களா இப்போ ஊசி இருக்குது இந்த ஊசியில் நூல் கோக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் தான் கோக்க முடியும் ஒரு தண்ணி வண்டி ஊசியை கொடுத்து பாருங்க போதை இறங்குமே தவிர ஊசி நூல் உள்ளே போகாது ஒரு பாட்டி நூல் கோர்த்துக்கிட்டு இருந்திருக்கு ஊசியில் அரை மணி நேரமா கோக்க முடியல அவர் தாத்தாங்கிறது வந்தாரு யார் அந்த பாட்டியோட புருஷேன் ஒரு பத்து வயசு கூட லூசா நீயே கொண்டா வாங்கி அவர் கோர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்புறம் பேரை வந்து சத்தம் போட்டுருக்கான் தாத்தா ஊசி விழுந்து பத்து நிமிஷம் ஆச்சு வெறுங்கையில் கோத்துக்கிட்டு இருக்கான் அந்த அம்மா வந்து ஊசியில் கோத்துக்கிட்டு இருந்திருக்கா இருந்தாலும் வெறுங்கையில் கோத்துக்கிட்டு இருந்திருக்கான் அவன் சொல்றான் கோக்க ஓனா என்ன தெரியுமா நான் பதட்டம் அந்த துவாரம் என் கண்ணுக்கு தெரியும் இந்த நூலை அதற்குள் சேர்க்கின்ற அளவுக்கு நான் நிதானமாக இருக்கிறேனடா என்று சொன்ன துரியோதனை விட்டா வர சொல்கிறேன் என்னத்தை சொல்ல சரி வர வேணாம் பரவாயில்ல நான் போகிறேன் அப்போ இவன் கேட்டான் எனக்கு ரெண்டு வரம் தருவியா அப்படின்னு கேட்டான் குந்திக்கு அப்படியே திக்குன்னு போச்சு சிலபஸ்லேயே இல்லாத பாடம் அவர் சொல்லி கொடுத்தபடி எல்லாம் செஞ்சாச்சு அவள் என்ன ரெண்டு வரம் கேட்டால் தெரியுமா யுத்தத்தில் அர்ஜுனனை தவிர வேறு எவனோடையும் நீ போடக்கூடாது உங்ககிட்ட நாகாஸ்திரம்னு ஒன்று இருக்குது அந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஒரு தடவைக்கு மேலே போடக்கூடாது சரி இப்போ இவன் ரெண்டு வரம் கேட்டான் என்ன ரெண்டு வரம் நான் தான் உன் மகங்கிறத யுத்தம் முடிகிற வரைக்கும் சொல்லாத கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க எப்படி தெரியுங்களா ஒருவேளை நான் செத்து போயிட்டா எல்லாம் ஞாபகம்ங்க போகிறோம்னு தெரிஞ்சு போன உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் ஒருத்தன் கர்ணன் இன்னொருத்தன் கும்பகர்ணங்க திரும்பி வரமாட்டோம்னு தெரிஞ்சு போனவங்க அப்படி நான் இறந்துட்டா அன்றைக்கி என்னை மடியில் போட்டு அழுவியா அப்படின்னு கேட்டான் கதறிட்டா பாவம் அதே மாதிரி பதினேழாம் நாள் பொருச்சருக்கத்தில் அவன் இறந்தபோது அன்னைக்கு யுத்தம் நிறுத்தப்படுதுங்க ரெண்டு பக்கத்துலேயே எழுதாங்க இங்கிட்டு பாண்டவர்கள் அழுகிறான்னு தெரிஞ்சு இங்கிட்டு கௌரவ அழுகிறான் துடியோ அன்னைக்கே செத்துட்டான் அப்படி அழுதுட்டு இதை திருவள்ளுவர் சொல்றாரு உலகத்திலேயே சிறந்த சாவு எது தெரியுமா நம்மை வளர்த்தவர்களுடைய கண்ணீர் நம் உடம்பின் மீது படுமாறு நம் உயிர் பிரிய வேண்டுமா புறந்தார்கள் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோட்டக்க துடைத்து அதை பிச்சை எடுத்தாவது பெற்றுக்கொள்ள பிடிக்கிறார் எல்லாம் நம்ம விஷயங்களில் இருக்குதுங்க நம்மட்ட மில் இருக்கக்கூடிய அளவுக்கு பொக்கிசங்கள் எங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம் நம்ம நான் ஆங்கிலம் படிக்கக்கூடாதுன்னா வேறு மொழி படிக்க சொல்ல மாட்டேங்க எல்லா மொழியும் படிக்கணும் எட்டே பிறந்ததால் தமிழ் பாரதிக்கு காசி பாளையங்கோட்டையில் படித்ததால் ஆங்கிலம் காசியில் நாலாண்டு இருந்ததால் ஹிந்தி சம்ஸ்கிருதம் பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் இருந்ததால் ஃப்ரெஞ்சு மலையாளம் கன்னடம் தெலுங்கு பதினோரு மொழி தெரிஞ்சவன் பாரதி ஆனால் என்ன சொன்னா யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணம்னு சொன்னா அப்படியான தன்மை இதுல எல்லாம் இருக்குது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல்ல காற்றுக்கு பேர் வச்சவன் நம்மால் வடக்கிலிருந்து வீசினால் வாடை தெற்கிலிருந்து வீசினால் தென்றல் கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல் மேற்கிலிருந்து வீசினால் கோடை அந்த காற்று வர்ற நேரம் பார்த்து கப்பலை பாய்மரத்தை கட்டிக்கிட்டு உலகம் ஊரா போனான் உலகத்திலேயே மிகப்பெரிய கடற்படை வைத்திருந்தவன் யார் தெரியுங்களா ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் எங்க ஒரு க கடலுக்குள்ளே போகிற கப்பலில் படை வச்சுருக்குறாருந்தான் அவனை எவ்வளோ பேருக்கு சோறாக்கணும் எவ்வளோ பேருக்கு தண்ணி வேணும் எவ்வளோ பேருக்கு ஆயுதம் இருக்கணும் அவனுக்கு முடியாமல் போச்சுன்னா வைத்தியர் எவ்வளோ பேர் இருக்கணும் இவ்வளவு கொண்டு நாடுகள் மீது படையெடுத்து போனான் தமிழன் பத்தாம் நூற்றாண்டில் பதினோராம் நூற்றாண்டுன்னு சொன்னால் அவன் பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க அதான் பெரிய ஆச்சரியம் நமக்கு பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா வடநாட்டு பேர்கள்லாம் எடுத்துல நம்ம வச்சுக்கிறோம் எங்கேயாவது நீங்கள் வடநாட்டில் போய் சொல்லுங்க வா எங்கேயாவது ஒரு பாரதி பேர் வச்சுருக்காங்களா ஒரு வஊசியினுடைய பேர் இருக்கா கிடையாது நமக்கு என்ன பெருமை தெரியுமா வளர்த்தா கூட உள்நாட்டு நாய் வளர்க்கப்படாது நம்ம ஒரு வீட்டில் பார்த்தேன் உருண்டையாக ஒரு நாய் கடிக்குமானு கேட்டேன் கடிக்காதுன்ட்டாங்க குளைக்குமான்னு கேட்டேன் குலைக்காதுன்ட்டாங்க அந்த நாய் வச்சுருக்கான் அது மெத்தியால படுத்து தூங்குது அவன் போட்டு வெளியே உட்காந்துருந்தான் ஆள் நீங்க இங்கே இங்கே உட்காந்துருக்கீங்க நாய் உள்ளே படுத்துருங்க கேட்டேங்க மூணு லட்ச ரூபா ஓட்டு வாங்கின நாயான் எந்த திருட்டு நாயாக தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் விளங்குமா நாடு